காட்டுக்கெல்லாம் ராசா சிங்கம். சிங்கம் தானே. சிங்கம் ஒண்ணு இருந்தா போதும், மற்ற விலங்குகள் அதுக்கு அடிமை. இப்ப சிங்கம் பாருங்க, வெளியில போய் வேட்டையாடி சாப்பிடுறதை விட்டுவிட்டு உணவு நம்ம எல்லாம் இப்ப பாருங்க பதிவு பண்ணி வாங்குறோம்ல, அங்கங்க சொமேட்டோ ஸ்விக்கி என்னென்னமோ வந்துருச்சா இல்லையா? அது மாதிரி சிங்கம் என்ன பண்ணுது, ஒரு அனுமதி சாப்பாடு கொண்டு வர சொல்லி ஏற்பாடு பண்ணுது. யாருக்கிட்ட சொல்லுது? நரிய கூப்பிட்டு சொல்லுது, இங்க வா, நீ போய் நான் சாப்பிடுறதுக்கு நல்ல உணவா பார்த்து கொண்டு வானுச்சு. நரி பயந்து தலைவர் சொல்றாரு நம்ம செய்யாம இருக்கக்கூடாதுன்னு யோசிக்குது. ரொம்ப நேரமா யாரை கூட்டி கொண்டு விடுறது, எல்லா பேரும் விசாரிப்பா இருக்காங்களே, இருந்தாலும் எவனா இழுச்சா போய் ஆம்டாம போயிடுவேன் அப்படின்னு யோசிச்சு ஒரு கழுதை அப்படிங்குச்சு. கழுதையை கூட்டிட்டு போய் சொல்லுது, கழுதைக்கு சொல்லுது, கழுதையை பார்த்து, உன்னைய நம்ம தலைவர் ராஜா இருக்கார்ல, ஆமா ஆமா தலைவர், நம்ம தலைவர் இருக்கார்ல சிங்கம், அவர் சொல்றாரு ரொம்ப நாளா தலைவரா அவர் இருந்துட்டாராம், இனிமே அவர் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறாரு, அதுல ஒன்னைய தலைவராக்கலாம்னு ஆசைப்படுறாரு. ஆமா, எவ்வளவு நாளுக்கு தான் அவரே இருப்பாரு, அதனால உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு. வான்னு நரி நம்பி கழுதை அதை நம்பி நேரா சிங்கம் இருக்கிறதுக்கு போச்சு. சிங்கம் அந்த பசியோட இருக்குல்ல, தாவி குடிச்சு ரெண்டு காது நையோட வந்துருச்சு. கழுதை தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப சிங்கம் கோவிச்சுக்குது, என்னையா கூட்டியாந்த தொட்டவன விழுந்து ஓடுறேன், போய் ஒழுங்கா சொல்லி கூட்டிட்டு வா அப்படின்னா இப்ப நரி போய் கழுதைக்கிட்டு சொல்லுது, போ புத்தி கேட்ட கழுதை, என்ன இவ்வளவு அவசரம், இப்படி ஒடியாடலாமா, என்ன ஏதுன்னு பார்க்காம பொறுமை இல்லாம ஒடியாந்துட்டிய, அட போப்பா, ரெண்டு காதையும் அச்சுக்கிட்டு போயிடுச்சு, காதே இல்லாம நான் எப்படி இருக்கிறது, உனக்கு விஷயம் தெரியல. ஏன் காதை எடுத்தாரு தெரியுமா? உனக்கு தலையில கிரீடம் வைக்கணும்னு நினைச்சாரா? கிரீடம் வச்சா காது தடுக்கும், அதை எடுத்துட்டா நல்லா சரியா இருக்குமேனு தான் காது ரெண்டையும் எடுத்துக்கிறாரு தலைவர். இது தெரியாம ஒடியாந்துட்டிய முட்டா கழுதை, சரிவா உன்னை கூட்டிட்டு வர சொன்னார். மருதமும் கழுதை நம்பி போகுது. இப்ப சிங்கம் ஏற்கனவே கோபத்துல இருக்கு, கிட்ட போச்சு பாருங்க கழுதை. கழுதை எட்டி பிடிக்க சிங்கம் தாவிச்சு தப்பிச்சு போயிடலாம்னு கழுதை விரும்பிச்சு வாள் மாட்டிக்கிருச்சு. வாள் மாட்டினதோட இல்ல, கழுதையோட வாள் அந்தே போச்சு. இப்ப கழுதை தப்பிச்சு ஓடுது, நரி பின்னாலே போய் ஒரு தரம் சொன்னா புரியாத அவனுக்கு, ஓயாம தப்பிச்சு தப்பிச்சு ஓடுவேன், உன்னை அரச பதவி கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்தா அப்படி வேண்டான்னு ஓடுறியே, என்ன நியாயம் இதெல்லாம் அப்படின்னுச்சு. வேணாப்பா, ஏற்கனவே காது போச்சு, இப்ப வாழும் போச்சு, நான் எப்படி நம்பி அங்க வர்றது அப்படின்னுச்சு கழுதை. அதுக்குதான் நரி சொல்லிச்சு, வாழை ஏன் அத்துச்சு தெரியுமா? சிம்மாசனத்துல நீ உட்கார்ந்தா வாழு இடைஞ்சலா இருக்கும், அதனால வாழை எடுத்துட்டா நீ கொஞ்சம் சௌரியமா உட்காருவ பாரு, அதுக்காகத்தான் வாழை எடுத்துருச்சு, நீ இது கூட தெரியாம ஒடியாந்துட்டியான்னு கழுதைக்கிட்ட நரி சொன்னுச்சு. சரி வா வா, ரொம்ப கோபமா இருக்காரு, உன்னை கூட்டிட்டு வர சொன்னார் வா. இதையும் நம்பி கழுத மூணாவது முறையா வருது. கழுதைக்கு வந்துச்சு இல்ல, அவ்வளவுதான். மூணாவது முறையா கழுதை வந்தோடனே சிங்கம் ரொம்ப கோபமா இருந்துச்சு, ஒரே அடி கழுதை செத்தே போச்சு, முடிஞ்சு ஜோலி. இப்ப சிங்கம் சொல்லுது நரிக்கிட்ட, இதை தூக்கிட்டு போய் தோலெல்லாம் உரிச்சு அழகா ஈரல் தாம்பரங்க மூளை அந்த கறியெல்லாம் சரியா ஒன்னா ஒதுக்கி கொண்டு வானுச்சு. நரி கொண்டு போய் கழுதையை உரிச்சு எல்லா பாகத்தையும் தனித்தனியா எடுத்துட்டு மூளையை மட்டும் அது தின்னுட்டு மற்ற கறியெல்லாம் கொண்டு வந்து சிங்கத்துக்கிட்ட வச்சுச்சு. சிங்கம் பாக்குது, வால் இருக்கு, தலை இருக்கு, எல்லாம் இருக்கு, ஈரல் இருக்கு, தாம்பரங்க, மூளையை மட்டும் காணுமேனுச்சு. நரி லேசா சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன் சிரிக்கிறான்னு சிங்கம் கேக்குது. மூளை இருந்திருந்தா நரி மூணு தடவை உங்களை நம்பி வந்திருக்குமான்னுச்சு.
கழுதைக்கு மூளை இருந்திருந்தா 3 தடவை கொல்ல நினைச்சு தப்பிச்சு போன கழுதை திரும்ப வருமா? மூளை இல்லாத கழுதை. நம்மளாம் அப்படித்தான் 5 தடவைக்கு ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது, மூளை இல்லாம திரும்ப திரும்ப போட்டவனுக்கே ஓட்டை போட்டு குட்டிச்சவராக்கி. ஒண்ணு நான் சொல்றதுக்கு இல்ல, நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு. ஆரமண கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க புரிஞ்சா சரி, மூளையோட சிந்திப்போம். நமக்கு ஆறு அறிவு இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இருக்காங்கிறதா இங்க கேள்விக்குறி. பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, என்னைய கேள்வி கேட்டு என்ன செய்ய, அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு இயற்கை வளங்கள் பூரா கொள்ளையா போச்சு, அதை கேட்க வழி இல்லை. ஆனாலும் கொடுக்குற காசை வாங்கிட்டு அப்படியே மௌனமா ஓட்ட போட்டு என்ன திருடங்கையிலே சாவியை கொடுத்துட்டு இருக்கிறான். நாளை தினம் வாக்குப்பதிவு, நம்மளுடைய உரிமை நிலைநாட்ட வேண்டிய தருணம். சரியாக சிந்தனையாக உங்களுக்கு யாரை பிடிக்குதோ நல்லவனான்னு பார்த்து ஓட்டு போடுங்க. அதுக்கு மேல சொல்ல முடியாது.